சூப்பர் ஸ்டார் rajinikanth சாரோடைய coolie படத்துக்காக ரசிகர்கள் ரொம்ப ரொம்ப ஆவலாக காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் நம்ம lokesh kanagaraj ஓடைய டைரக்ஷனில் ஒரு படம் அப்படின்னாக்குள்ள இன்னமும் அதிகமாகவே எதிர்பார்ப்புகள் இருக்குது. இந்த படத்துக்கான ப்ரீ புக்கிங் வெளிநாட்டில் ஸ்டார்ட் ஆனாலும் இங்கே வந்து இன்னும் ஸ்டார்ட் ஆகாமல் இருந்தது. ஸோ ஆகஸ்ட் 8 வந்து ப்ரீ புக்கிங்கை வந்து ஆரம்பிக்க போகிறாங்க காலையில் 10 மணிலேருந்து. ஸோ எல்லாருமே ரொம்ப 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 ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. செம்ம கிராஷ் நடக்க போகுது அப்படின்னே வந்து தெரியுது. ஏன்னா எல்லாருமே புக் பண்ணுறதுக்கு ரொம்பவே மும்முரமாக இருக்கிறதால எல்லாருக்கும் நினைக்கிறவங்களுக்கெல்லாம் டிக்கெட் கிடைக்குதா அப்படின்றதே வந்து இப்போ சந்தேகமாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஏகப்பட்ட ரசிகர்கள் இந்த ஒரு படத்தை பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. சரி, ஓகே, நீங்கள் சொல்லுங்கள், first day first show பார்க்குறதுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆர்வம் இருக்குது அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.